லைக் போடாதவங்க லைக் போடுங்க ப்ளீஸ். ஹாய், லைவ்ல இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? புதுசா சேனல் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hi hi hi. Channel பாக்குறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? நேம் திருச்சி. நீங்க? நாங்க மானாமதுரை. சவுண்ட் வரக்கூடாதுன்னு சொன்னேனா? எங்க கட் பண்ணிருக்க? எட்டு பேர். அவன் என்ன பண்றான்? ராஜா போய் பவர் பேங்க் எடுத்துட்டு வர சொல்லுங்க. பவர் பேங்க் வாங்கிட்டு வாமா. Thank you. Like போட்டவங்களுக்கு thank you. அஞ்சு பேர். சார்ஜ் பத்து தான் இருக்கு. ராஜா போடா, அப்படியே போய் எடுத்துட்டு வாடா. நான் சார்ஜ் போட்டு வச்சிருக்கேன் பவர் பேங்க். போ, ஒரு பத்து நிமிஷம் தான். சரி, கந்தர் பண்ண சொல்லி எடுத்துட்டு வருவான்.
ஹாய். ம். <laughs> டென்ஷன் ஆக்கி விட்டானுங்களா? ம், இவன் தான் போகணும் போகணும்னு கூட்டு போனான். ஏ ஆ.
உண்மையை பேசணும்.
ஆமா, நான் மட்டும் தானே போறேன் நீ சரி. ஆ, அடி பயங்கரமான அடி. எரும மாடு எரும மாடு.
உண்மையை மட்டும் பேசணும். எப்ப பார்த்தாலும் பொய்ய பொய்ய பேசி பேசி முடிவு போறாங்க.
ஆமா, பொய்ய பொய்ய பேசி பேசி வீடியோ போடுறானா? கொன்னுபுடுவேன்.
தப்பு தப்பா பேசணும். அதான் செல்லே இல்லைல்ல அதுல.
இப்ப அப்பா தான் அது தெரிஞ்சு.
அதுல செல்லே இல்ல. எப்படி நான்
ஹலோ, எப்படிதான் எல்லாரும் வீடியோ எடுக்கிறாங்க? செல்ல வச்சு வீடியோ எடுக்கிறாங்களா?
ம்.
ஹலோ அப்படின்னு.
அது அவங்களாச்சும் அவங்க கரெக்டா ஸ்ட்ரெயிட்டா வச்சு எடுப்பாங்க.
நானும் ட்ரை பண்ணல. ம்.
அதையும் தலைகீழ
ஹலோ.
பைத்தியம் கண்டுக்காதீங்க.
கண்டுக்காதீங்களா?